ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா vadalur பக்கத்தில் உள்ள aabathanapuram பச்சைவாழியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களை கோயிலுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கோயில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்றாங்க. இந்த பச்சைவாழியம்மன் கோயிலோட சிறப்பே நாம நினைச்ச வேண்டிக்கிற விஷயங்களை அம்மனோட சன்னதிக்கு வந்து அம்மனோட விக்கிரகத்தின் மேல எலுமிச்சம்பழத்தை வச்சு பூஜை பண்ணும் பொழுது நாம வேண்டிக்கிற விஷயங்கள் நடக்கணும்னா அந்த பழம் கீழே விழுந்து ஓடணும். அப்படி அந்த பழம் கீழே விழுந்து ஓடுனா நாம நினைச்சது வேண்டிக்கிட்டது நடக்கும் அப்படின்றதான் இந்த கோயிலோட ஐதீகமே. மேலும் இந்த கோயில்ல குழந்தை வர வேண்டியும் கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற கருத்து வேறுபாடு, பல வருஷமா பிரிஞ்சு இருக்கிற தம்பதிகள் மனைவிகள் இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணா அவங்க வேண்டியது கணவன் மனைவிகள் சேருவாங்க அப்படின்றதும் இந்த கோயிலோட பழம்பெரும் ஐதீகமா இருக்கு. மேலும் இந்த கோயில்ல சண்டி முனி, வாழுமுனி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான முனிசாமிகளும் இருக்கு. இங்க வந்து கிடா வெட்டி பூஜை பண்றவங்களுக்கு கோயிலுக்கு வெளியில ஒரு சிறப்பு இடமே இருக்கு. அந்த அளவுக்கு இந்த கோயில்ல இட வசதியும் ரொம்ப பெருசா இருக்கு. மேலும் இந்த கோயிலுக்குள்ள நவக்கிரக சன்னிதானம் ஒண்ணு இருக்கு. ஐயப்பனோட சன்னிதானமும் இந்த பச்சைவாழியம்மன் கோயிலுக்குள்ள இருக்கு. இந்த கோயிலோட வரலாறை தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லி நாங்க ஒருத்தவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க சொன்ன விஷயம், இந்த சுத்து வட்டார ஊர்கள் எப்போதுமே பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை மரத்தடியில ஒரு அம்மன் சாமி வந்து தானா உட்கார்ந்துருந்தாங்களாம். அந்த அம்மன் சாமி அந்த ஊர்ல உள்ள ஒரு முதியவரோட கனவுல வரவும் அந்த முதியவர் மறுநாள் காலையில ஊரையே கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல பார்த்தா அந்த பச்சை மரத்தடியில அந்த அம்மன் சிலை இருந்திருக்கு. உடனே இந்த இடத்துல கோயில் கட்டி வழிபட ஆரம்பிச்சிட்டாங்களாம் அந்த ஊர் மக்கள். அப்படி உருவானதுதான் இந்த பச்சைவாழியம்மன் கோயில். இன்னமும் இந்த கோயிலை உங்களுக்கு சரியா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. அழகி படத்துல கோயில் மணியை யாரு அடிக்கிறான்னு சொல்லிட்டு ஒளியிலே தெரிவது சாங்ல வரும். அந்த லொக்கேஷன் எடுத்தது இந்த கோயில்ல தான். அந்த ஆலயமணி அடிக்கிற இடமும் வாழுமுனி இருக்கிற இடமும் இந்த பச்சைவாழியம்மன் கோயில் தான். இந்த கோயிலுக்கான சிறப்பு பூஜைகள் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல நடைபெறும். ஆடி வெள்ளியோட கடைசி வெள்ளி தான் இந்த கோயிலோட உற்சவமும் நடக்கும். இந்த கோயிலுக்கு நீங்க வரணும்னா நாங்க குறிஞ்சிப்பாடி வழியா வந்தோம். இடையில ஒரு சப்வேக்குள்ளெல்லாம் மாட்டிக்கிட்டு வந்தோம். நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னா டைரெக்டாக vadalur வந்து இந்த கோயிலுக்கு வந்துருங்க. அதுதான் ரொம்ப கிட்டக்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யாராவது பச்சைவாழியம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா கீழே நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சுற்று வட்டாரத்தில் வேறு ஏதாவது சிறப்புமிக்க கோயில்கள், இடங்கள், பழம்பெரும் வரலாறுகள் இருந்துச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா உங்கள் ஊரில், அதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்து அந்த சிறப்பை எக்ஸ்பிளைன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.